நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக நமது காலைச்சக்கரம் நிகழ்வில் தொடர்ந்து தினம் தினம் ஒரு சிறப்பான முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கும் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள் இன்றும் நமது காலைச்சக்கரம் நிகழ்விற்காக சிறப்பான ஒரு முத்திரை அளித்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா, நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. ரோட்டரி சங்கருக்கும் குணபாலன் ஐயாவிற்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி கூறி இன்னைக்கு முத்திரை தொடங்குவோம். இன்னைக்கு முத்திரை பயிற்சி முத்திரை மருத்துவத்தில் நம்ம பார்க்க போகிற முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருட முத்திரை. ஏற்கனவே வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. இப்படி வச்சுக்கிட்டு இந்த வேலை இப்படி மடிக்கணும், இந்த வேலை இப்படி மடிக்கணும். உட்காந்து நீங்கள் வந்து உங்களுடைய மூச்சை வந்து உள்வாங்குறீங்க. எல்லாருமே ஒரு நிமிஷம் என்ன பண்ணுங்க, இந்த முத்திரையை செஞ்சு பாருங்க. இப்படி இரண்டு கைகளையும் வச்சுக்கிறீங்க, ரெண்டு கட்டை விரலை லாக் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு லைட்டாக லேசான ஒரு இழுவை, ரொம்ப டைட்டாக இழுக்காமல் லேசாக இழுத்து அப்படியே நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிறீங்க. அப்படியே அமைதியாக உட்காந்து உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிச்சுட்டு உட்கார உட்கார உங்களுடைய இதய பகுதி, அதாவது மார்புக்கூடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து உங்களுக்குள்ள சக்தி நிலைப்பாடு வந்து பரவுறதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்படியே மென்மையாக வந்து அந்த சக்தி வந்து பரவி உச்சந்தலை வரைக்கும் போகும். அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து அப்படியே கீழே மூலாதாரம் வரைக்கும் அந்த சக்தி நிலைப்பாடு வந்து பரவும். இந்த விஷயத்தை நீங்கள் கைகளை பிடிச்சிட்டு இந்த முத்திரையை பிடிச்சி மூச்சை வந்து கவனிக்கும் போது உள்ள நடக்கிற விஷயத்தை உங்களால் உணர முடியும். இந்த முத்திரையை பிடிக்கிறதுனால உங்களுடைய கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்களில் ஒளி அப்படிங்கிறது வந்து அதிகமாக தொடங்கும். கண் குறைபாடு அப்படிங்கிறது சீராகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்க தொடங்கும். அதுபோக மன இறுக்கம், மன அழுத்தம் அப்படிங்கிறது இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்புறம் பெண்களுக்கு தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ ஆண் வந்து ஏற்பட தொடங்கும். அப்போ அந்த தைராய்டு குறைவு சரியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக மாதவிடாய் பிரச்சனையும் சரியாகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த முத்திரையை தினந்தோறும் 5 நிமிடம் செய்யலாம், 10 நிமிஷம் வரைக்கும் கூட செய்யலாம். அப்படி டெய்லி 10 நிமிஷம் இந்த முத்திரையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்ணில் வந்து நல்லா ஒளித்திறன் வந்து மேம்படும். கண்ணில் ஒளித்திறன் மேம்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த 4 பூத விரல்களையும் நீங்கள் வந்து விரிச்சு வச்சு ரிசீவ் பண்ணுறப்போ நம்மளுடைய இதயக்கூடு அப்படிங்கிறது வந்து விரிவாகிறப்ப என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் சீராக வந்து ஓடத் தொடங்கும். அப்படி ரத்த ஓட்டம் சீராக ஓடுறதுனால கண்களுக்கு ஒளி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ரத்த ஓட்டம் தடைபடும் போது தான் கண்ணில் வந்து அழுத்தம் வந்து ஏற்பட்டு தடைபடும். சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு இந்த இப்படி வச்சுக்கிறீங்க. சரிங்களா? இது மென்மையாக பிடிச்சிங்கன்னா கையிலே வலிக்காது. நீங்கள் கண்களை மூடி அமைதியாக மூச்சை நீங்கள் கவனிக்க கவனிக்க இப்படி வச்சிருந்தாலும் வலியே இருக்காது. உட்கார முடியாதவர்கள் நீங்கள் வந்து படுத்துக்கிட்டே கூட இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். வயதானவர்கள் இருந்தீங்கன்னா உட்கார முடியலன்னா நீங்கள் படுத்துக்கிட்டே செய்யுங்க. கைகளை தூக்க முடியலனா கூட இந்த முத்திரையை வச்சதா சொல்லி ஃபீல் பண்ணி மனசில் நீங்கள் வந்து உள்ளே வந்து பாருங்கள். பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த முத்திரை இருக்கும். கருடன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய வல்லமை வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த முத்திரைக்கு வந்து கருட முத்திரைன்னு பேர். உள்ளுக்குள்ள ஆழமான அளவுக்குள்ளே பயணித்து சக்தி நிலைப்பாட்டை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதுனால தான் இந்த முத்திரைக்கு பேர் கருட முத்திரைன்னு வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தி அனைவரும் நலமாக வளமாக வாழ வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
நன்றிங்க ஐயா. இன்றைய வேளையில் அற்புதம் கருட முத்திரை. கருட முத்திரை எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வை உள்ளது என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முத்திரை அளிச்சிருக்காங்க இன்னைக்கு ஜெயகணேஷையா அவர்கள். இன்றைய நிலையில் நமக்கு சிறப்பான கருட முத்திரை அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷையா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றிங்கய்யா.